ஒரு ரகசியம் சூட்சுமமாக முருக வழிபாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு கவசத்துல ஒரு வரி வருது ஒரு நாள் முப்பத்தாறு அதாவது கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆனா கலியுகத்துல கவசத்தை நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் தான் அதுலயே சூட்சுமமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன் முருகனுக்கான மந்திரம் இதை ஆறு முறை சொல்லணும் இப்ப சாவ தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா அதை ஆறு முறை சொல்லணும் ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர வாவத்துக்கு பின்னாடி போட்டா நபவ சரவ இப்ப நாவத்துக்கு பின்னாடி போட்டா பவ சரவண பாவத்துக்கு பின்னாடி போட்டா வசர வனப ஒன்னு ஆறு முறை சொன்னா ஆறு இன் ஆறு முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடலாம் கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும் கவசத்திலே உலகெங்கும் முருக பக்தர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் இதை தெரியப்படுத்துறேன் ரொம்ப மகிழ்ச்சி அந்த முருக பெருமான் அழகான முருகனாக பழனியிலே அருள் அவரை பற்றி படத்தான் அழகான பழனிமலை